கோவை மாநகரிலே இந்து வியாபாரியினுடைய சங்கம் துவக்கப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கமானது ரொம்ப எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்றது பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும் நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும் சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்தை முன்னா முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும் அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது அதனுடைய தொகுலாக இன்றைக்கு கோயமுத்தூரில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு ஒரு ஒரு நபர் கமிஷன் நீதிபதியை நியமிச்சிருக்காங்க சந்தூர் அப்படின்னு ஒருத்தர் காலேஜ் பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது திருநூறு விடக்கூடாது பொட்டு வைக்கக்கூடாது பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார் சரி அதை என்ன படித்து பார்த்தா சிலப போடக்கூடாது தொப்பி வைக்கக்கூடாது பருதம் அணியக்கூடாது அப்படியே தான் சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட் கம்யூனிஸ்டனுடைய சிந்தனை உள்ளவர் அதனால் இந்து மணி அந்த அறிக்கையை அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது ஏன்னா கவர் கட்டிட்டு வர்றங்கிறது கோயமுத்தூர்லேயும் கூட முஸ்லீம்கள் தாயத்து கட்டி விடுறாங்க பல்வேறு கோயிலில் குழந்தை குடம்பு சேரில்னா போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க பெரியவங்களுக்கு மன சரியில்லை அப்படின்னா கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வர்றாங்க இது பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடியது இதை இந்துக்கள் மத்தியில் இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நோக்கமாக அவருடைய அறிக்கை இருக்கின்றது அதை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது நாம் பல தடவை செய்தியாளர் சந்திப்பிலும் சரி பப்ளிக் மீட்டிங்கிலும் சரி போதைப் பொருள் அதிகமாக புழங்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாகிட்டு இருக்குது பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் இந்த போதைப் பொருள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் உளவுத்துறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டிருக்கின்றோம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அங்க இருக்க மக்கள் தான் சொல்றாங்க நடந்து கொண்டிருக்கின்றது நீதிமன்றத்துக்கு அருகிலே இருக்கின்றது போலீஸ் நிலையத்துக்கு பக்கத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது காவல்துறை வருவாங்க பார்ப்பாங்க என்ன வாங்கணும் வாங்கிட்டு போயிருவாங்க அப்படி அங்க இருக்க மக்கள் செய்தி சொல்கிறாங்க நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க கூட டாஸ்மாக ஒழிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் விதவைகள்லாம் நிறையா உருவாகிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பேட்டி சொல்கிறாங்க ஆனால் ஆட்சி கட்ட பிறகு அதையெல்லாம் காத்தில் பறக்க விட்டுட்டாங்க அதனால் இந்த அரசாங்கத்தை அதுக்குள்ள உறுதியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை மக்கள் தான் கண்டிக்கணும் அப்படியெல்லாம் ராஜினாமா பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க அதனால் வருகின்ற காலங்களில் மக்கள் அவர்களுக்கு பாடம் முகட்ட வேண்டும் இந்த அரசாங்கம் மாற்றிக் கொள்ளவில்லை என்றால் இந்து மணி அவர்களை எதிர்த்து கடுமையாக போராட்டம் நடத்தும் நெல்லை மாவட்டத்தில் கோயிலுடைய தேர் இழுக்கிறாங்க அது முன்கூட்டியே அந்த தேர் வடமானது கயிறானது எப்படி இருக்குது என்று ஆய்வு செஞ்சிருக்கணும் அதை போய் மக்கள்லாம் போது கயிறு துண்டு உண்டா அங்குது காரணம் பல வருஷமாக அது அப்படியே வருஷ கணக்கில் வெயிலையும் மழையிலையும் காஞ்சு அது வந்து அந்த பலம் இல்லாமல் இருக்குது ஜனங்கள்லாம் சேர்ந்து இழுக்கும்போது அந்து போகுது அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர் சொல்கிறாரு கயிறு இழுத்து அந்துதான்னு தெரியும் புதுசாக எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு இந்த அறநிலையத்துறை அமைச்சர் ஆனால் இந்த அலநிலத்துறை அமைச்சருக்கு அந்த பதவியில் இருக்கிறதுக்கு அவருக்கு லாய்க்கு இல்லை அதனால் அவரை வன்மையாக கண்டிக்கின்ற உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கோம் நீங்கள் இதாக கேட்கணும்னா இதாக வந்து என்னன்னா இதே மாவட்டத்தில் போன வருடம் ஒரு சாவு நடந்தது யார் சாராயங்காச்சினாங்களோ அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க இந்த பத்து லட்சம் கொடுக்கறது அவ்வளோ திருப்தி இல்லைன்னு தான் நாம் நினைக்க இருக்குது கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருந்தாலும் இந்த சாவு வந்திருக்காது எதுக்கு பத்து லட்சம் கொடுக்க வேண்டியிருக்குது அதனால் கள்ளச்சாராயத்தை ஒழிவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவருக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்படணும் பத்து லட்சம் கொடுத்தோன்னா அவங்க வாங்கி ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க அவங்களுக்கான வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு இந்த கோருகின்றது

இதெல்லாம் அதிகாரிகளுக்கு தெரியும் அரசாங்கம் அந்த மாதிரி சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த சாவுக்கு போடி போன இடத்துல நிறைய சப்ளை பண்ணி அந்த கள்ளச்சாரையை விற்று தான் அதிகமான சாவு ஏற்பட்டுருக்குது இந்த கலெக்டர் வந்து அப்படியே நடக்கலன்னு சொல்லி அதை நம்பி இருக்கு அது முதலே எச்சரிக்கைப்படுத்திருந்தாங்கன்னா இந்த சாவு குறைஞ்சிருக்கும் அதனால் அந்த அறிக்கையும் தப்பு இந்த அரசாங்கம் கண்டிப்பாக அங்கே சரியான உளவுத்துறை போட்டு கண்காணிக்கணும் அங்க அரசியலினுடைய பின்னாடி அவங்களுடைய அங்கே காவல்துறை இல்லாமல் இந்த அரசாங்கத்தினுடைய கை இருக்குதுன்னு தான் நினைக்கிறாங்க அங்க அரசாங்கத்துக்கு கூட ஏதோ பணம் போகுது அரசாங்கம்னா அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கள் போகுதுன்னு அங்க இருக்க மக்கள் பேசுகிறார் இப்போ வந்து ட்ரெயின் கிளாஸ்க்கு வந்து ரேகு துறை அமைச்சர் போய் பார்க்குறாரு பிரதமர் வந்து பதவி விலகணும்னு யாரும் சொல்லல ஆனா இந்த சம்பவத்துல முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லிட்டு எந்த விஷயம் பல அரசியல் கட்சியில் பல தடவை சொல்லியிருக்காங்க மோடி ராஜினாமா பண்ணணும் ஏதாவது ஒரு மழை எது வந்துருச்சுன்னா மோடி ராஜினாமா பண்ணணும் மழை பெருசாக பெஞ்சிருச்சு மோடி தாங்க பல தடவை சொல்லியிருக்காங்க எதுங்க பொதுவாக நமக்கு இந்த மது விளக்கு இது மேலே நாம மது விளக்கு முழு மது விளக்கு கொண்டு வருவணுங்கிறது தான் ஹிந்து மோடியுடைய கொள்கை கூட கல் வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு பயன்படும் அது வந்து இப்போ உடலுக்கு நல்லது அப்படி சொல்கிறாங்க கெடுதல் கிடையாதுன்னு சொல்கிறாங்க அதனால் அது எதாவது கொஞ்சம் கொண்டு வரலாம் ஆனால் இந்து மன்னிகள் உடன்பாடு கிடையாது இருந்தால் கூட விவசாயிகளுக்கு பயன்பெறுமே இந்த மாதிரியான கலாச்சார இருக்கான வாய்ப்பு இருக்கும்னா கல் கடைக்கு கொடுக்கலாம் அப்படிங்குறதா ஒரு கருத்து அதே திருச்சி

போலீஸ் தெரியாமல் இல்லை உளவுத்துறைக்கு இல்லை ஆனால் அங்கே ஏதோ ஒரு அமௌண்ட்டு வாங்கிக்கிறாங்க பெரிய லட்சக்கணக்கான கோடி புலங்கு அப்போ அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு இந்த உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் அரசியல்வாதிக்கு போகுது அவங்க அனுமதிக்கிறாங்க பொருள் ஒரு நம்பர் லாட்ரி இது மாதிரி பல்வேறு வகையில் சட்டவிரமண செயல்கள் இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது ஷாப்பர் சாதிக்கிற வந்து இன்றைக்கி வந்து சர்வதேச அளவில் அவர் பெரிய கடத்தலில் இருக்கிறான் அவன் ஆளுங்கட்சியோடு இருக்கக்கூடிய முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துக்கிறான் இது மாதிரி ஆளுங்கட்சியனுடைய சப்போர்ட்டோட நிறைய இடங்களில் இந்த போதைப் பொருள் தொடங்குது அது மாதிரி ஒரு பகுதி தான் இந்த கள்ளச்சாரையும் இருக்குது நிறைய ஊரில் நடக்குது இதெல்லாம் காவல்துறை தெரியும் இதை அடக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் ஓகே ரொம்ப சொல்ல